அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது நாளை ஆடி அமாவாசை நாள்ல இந்த அஞ்சு பொருட்கள் வாங்கினா நீங்க கோடீஸ்வரராவது உறுதி. அமாவாசை அப்படின்னாவே ரொம்பவும் சிறப்பான ஒன்றுதான். அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா பொதுவா எந்தவித நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அமாவாசை ஒரு கருநாளை பார்ப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு தினமான்னு பார்த்தோம்னா அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருது. அதாவது ஒன்றையொன்று சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மற்றும் இந்த முக்கியமான தினத்துல தான் முன்னோர்கள் புண்ணிய லோகத்துல இருந்து நம்ம பூமிக்கு வருவாங்க. வந்து அவங்களுடைய தலைமுறை, அதாவது நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறோமா அப்படின்னு சூட்சமமான முறையில் கண்காணிப்பாங்க. அவங்களோட வாரிசுகளான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனால தான் ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு அவங்களுக்கு பூஜை பண்றதுனால அவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிறனால நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். பித்ரு தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை நம்ம வழிபாடு பண்ணும்போது அவங்களுடைய மரியாதை நம்ம அதிகரிக்கிறோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நன்மையா கிடைக்கும். அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய காரியம் நிச்சயம் நல்லதுதான் முடியுமே. இதுல கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பங்குக்கு இருக்கு. இந்த நாள்ல நம்மளோட மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலையில இருக்காது, கொஞ்சம் பதட்டத்தோடயே இருக்கும். அதனால அமாவாசை அன்னைக்கு எந்தவித முக்கியமான காரியங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்ப சயின்ஸ் ரொம்ப வளர்ந்துருச்சு. ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மருத்துவம் அந்த அளவுக்கு வளராத காலகட்டத்துல அமாவாசை பௌர்ணமி தினங்களை ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டங்கள் கூட இந்த நாள்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன வெட்டுக்காயம் பட்டாங்க கூட அவ்வளோ சீக்கிரம் ஆறாது, ரத்தம் அதிகமாக வெளியே வரனால அதை பண்ணாதீங்க அப்படின்னுவாங்க. இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை ரொம்பவும் சிறப்பான ஒன்று. முன்னோர்களை வழிபாடு பண்றதுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை தான். இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒன்று. இந்த உலகையே இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரதால பூமியில அதிகப்படியான காந்த சக்தி ஏற்படும். இந்த நாள்ல நம்ம மாமிச உணவுகள் முழுமையா தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடணும். அதே போல அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளோட மூளை வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமா இருக்கும். இவங்களை விஞ்ஞானிகள் அதிகமா பார்க்க முடியும். பொதுவா சொல்லுவாங்க அமாவாசை நாள்ல பிறந்தா திருடனா வருவாங்கன்னு. ஏன் அந்த வேர்டு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அமாவாசை நாள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் கிரிமினலா யோசிக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே குறுக்கு புத்தியில யோசிக்கும். நேர்வழியில யோசிக்கிறதை விட அதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக குறுக்குத்தனமா யோசிக்கும். அதனாலதான் அந்த காலத்துல திருடனா வருவான்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இவங்க மிகவும் புத்திசாலிகளா இருப்பாங்க. அதே போன்று அமாவாசை அன்னைக்கு அதிகமான விபத்துகள் ஏற்படுதுன்னு விஞ்ஞானிகள் குறிப்பிடுறாங்க. அதுவும் ரஷ்யால இதுக்குன்னே சில ஆராய்ச்சிகள் பண்ணி அது உண்மையை நிரூபிச்சிருக்காங்க. ஜோதிட ரீதியா பார்க்கும்போது அமாவாசை ஒரு நிறைந்த நன்னாள். அதிகமான பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல வந்து தங்கத்திலையும் வெள்ளியிலையும் மோதிரம் போடுவாங்க. காரணம் ஏன்னா இந்த நாள்ல நம்ம போடக்கூடிய மோதிரத்தினால நமக்கு ஈர்ப்பு சக்தி நம்ம உடம்புல அதிகமா இருக்கும்.
காந்த சக்தி நம்ம உடம்புல நடக்கும் போது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் கிடைக்கும். சூரியக்கலை சந்திரக்கலை ஒன்னா சேரதால சுழிமுனைன்னு சொல்லக்கூடிய நம்மளோட நெற்றிக்கண் வந்து ரொம்பவும் பலப்பட ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு நம்ம மந்திர ஜபம் ஆரம்பிக்கலாம். கடல்ல குளிச்சுட்டு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷத்தையும் நீக்கலாம். அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜீவ சமாதிக்கு போய் அங்க வழிபாடு பண்ணிட்டு மந்திர உபதேசம் பெற்றோம்னா மிகப்பெரிய அளவு சக்தியே கிடைக்கும். அதன் காரணமாக தான் அமாவாசையப்ப ஜீவ சமாதியில பூஜை புனஸ்டாங்கள் அதிகமாகவே நடைபெறும். இந்த நாள்ல நம்ம நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக மகாலட்சுமி நம்ம வீட்டில் ஈர்க்க முடியும். அதுக்கு சில ஐந்து பொருட்கள் நம்ம நார்மலா வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்கு. அதுல முக்கியமானது எதுனா கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமியை வாசம் செய்யக்கூடிய ஒன்று. அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைக்கும்போது மகாலட்சுமியோட அம்சமே முழுமையாக நம்ம வீட்டுக்கு வரும். ரெண்டாவது மஞ்சள். மஞ்சள் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கிறதா ஐதீகம் குறிப்பிடுது. பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பா இருப்பாங்க. அதனால நீங்க இந்த நாள்ல மஞ்சளும் வாங்குங்க. அடுத்தது குங்குமம். ஒரு குடும்பம் நிலைத்திருக்கிறதுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். மனைவியோட நெத்தியில எப்பொழுதுமே குங்குமம் இருக்கும்போது அந்த இடத்துல பெருமாளே வாசம் செய்யறாங்க அப்படின்னு ஐதீகம் குறிப்பிடுது. கண்டிப்பா அங்க குங்குமம் இருக்கணும். அதனால நாளைக்கு நீங்க குங்குமமும் வாங்கிடுங்க. அடுத்தது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. மல்லிகைப்பூ இருக்க வேண்டிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். இது குபேரரையும் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அடுத்தது மர நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி விரும்பி தங்கக்கூடிய ஒன்றுல நெல்லிக்காய் ஒன்று. இந்த நெல்லிக்காய் நீங்க வீட்டுல வாங்கி வைக்கும் போது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட அம்சங்களும் போய் மகாலட்சுமி அம்சம் முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நாள்ல நீங்க வெள்ளி அல்லது தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி இருந்தா வெள்ளி அல்லது தங்கத்துல மோதிரம் வாங்கிக்கோங்க. மந்திர உபதேசம் வாங்கிக்கிட்டு இந்த நாள்ல நீங்க மோதிரம் அணிந்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே விளங்க ஆரம்பிக்கும். அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.